இந்த மாதிரி மீன் வந்து அழகாக பிடிக்கலாம். ஒரு வஞ்சிரம். நம்ம தம்பி ஒரு மீன் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ அளவில் ஒரு மீன் பிடிச்சிருக்கான். ஹாய் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ என்ன தொழில் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூண்டி தொழில் தான் வந்திருக்கோம். தூண்டி தொழில்னா என்ன தொழில்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் போட்டு மீனை மயக்கி கூப்பிட்டு மீன் பிடிக்கிற விதத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற கட்டை ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற கட்டை. இதில் பார்த்தீங்கன்னா ஈயம் வந்து உள்ள பால் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை ரெடி பண்ணுற வீடியோஸுமே நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் பேஜில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை மாதிரி கலர் கலராக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கட்டைக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ரெடி பண்ணி முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கடலுக்கு வந்தது ஒரு 3 மணி அளவுக்கு கிளம்பி வந்தோம். அங்கேருந்து 35 பாகம்னு சொல்லுவோம். அந்த 35 பாகத்தில் பெரிய பெரிய பார்களாக இருக்கும். அந்த பாரில் நல்ல ஒசப்பான பாராக எடுத்து அதில் ஆங்கர் வச்சு தான் இந்த நெய் மீன், அதாவது வஞ்சிர மீன், சீலா, ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இப்போ இருட்டிட்டு போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கும் குறைஞ்சி ஒரு 4 4 5 மணி ஆக போகுது. இப்போ ஒரு பக்கம் மீன் பிடிச்சி கழிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, சின்ன மீன். இது வந்து மஞ்சள் நூலணி மீன். இது வந்து ஒரு மீன். இப்போ 2 மீன் வந்து பஞ்சு தூண்டில்ல மீனை மயக்கி மாயக்கான்னு சொல்லுவாங்க கேரளாவில், நம்ம ஏரியாவில் பஞ்சு தூண்டின்னு சொல்லுவோம். அந்த தூண்டியை வச்சு ஒரு பக்கம் மீன் பிடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. கடலுக்குள்ளே சாப்பாடு கிரேவி. அம்மா நல்லா கொதிக்க கொதிக்க நம்ம ப்ரோ வந்து சமைச்சிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சு அதை சாப்பிட்டுட்டு இருட்டிட்டோன்னே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டரில் லைட்டு போடுவோம். இது தான் ஃபோக்கஸ் லைட்டு, 200 வாட்ஸ் லைட்டு, 4 லைட்டு. இந்த சைடு பச்சை கலரு, இந்த சைடு மஞ்சள் கலரு, அதுக்கப்புறம் அந்த சைடில் நீல கலரு, அதுக்கப்புறம் ஒயிட் கலரு. இப்போ வந்து ஜென்ரேட்டர் நாங்கள் யூஸ் பண்ணுற ஜென்ரேட்டர் பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் ஜென்ரேட்டர். இந்த ஜென்ரேட்டரை வச்சு தான் நம்ம வந்து லைட்டு இரவு நேரத்தில் லைட்டு போட்டு தொழில் பார்ப்போம்.
எங்கால் ரொம்ப பெரிய மீனாக பிடிச்சிட்டாரு.
புழுபுலே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சிருக்காரு, வீராய் கிளிச மீன், சின்ன கிளிச மீன்.
நான் கிடையாது, வீராய் வீராய் பிடிச்சிக்கிறாரு. வீராய் ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சாரு.
இப்போ வந்து நம்ம லைட்டு போட்டுட்டு நம்ம எப்படி கயிறு பாய்ச்சுறோம், அதெல்லாம் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத புதுசு புதுசாக நம்ம இந்த வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம சேனலில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் நிறையா போடுவோம். ஓகே மக்களே, பாருங்கள் எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு. இங்கே பாருங்கள் கிளிசையை, வரிசை கிளிச மீன் தலை தலைன்னு தொங்குது. எல்லாம் ஓனா கிளிச மீன்.
சீக்கிரம் அதை சோறு ஆறிட்டாங்க.
இது எல்லாமே பஞ்சில் மாட்டுறது. இந்த மாதிரி பஞ்சில் மாயக்கான்னு சொல்லுவோம். இதில் வந்து ஜிகினா மாதிரி இருக்கும். அதில் அணைச்சி வச்சிருக்கனால இதை மீன் ஏமாந்து வந்து பிடிக்குது.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நம்ம ஜென்ரேட்டரை ஆன் பண்ணிவிட்டு இதை மாதிரி எல்லா லைட்டையுமே ஃபோக்கஸ் லைட்டை போட்டுருவோம். அப்போ வந்து அதிக அளவு பவர் இந்த லைட்டில் வந்து வெளியாகி தண்ணி ஃபுல்லாக அப்படியே ஒரு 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 நாட்டிக்கல் வரைக்கும் தூரமாக எவ்வளோ போட்டு வராங்க பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டருக்கு லைட்டு போட்டு கயிறு பாய்ச்சிற போட்டு தான். நம்மளை சுற்றியுமே கிட்டத்தட்ட ஒரு 10-15 போட்டுக்கு மேலே எல்லாம் ஜென்ரேட்டர் தொழில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஈயக்கட்டையை எப்படி தூக்கி போட்டு பத்துறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ இப்படி எல்லாமே வரிசலாக ஒவ்வொரு கட்டையும் ஒவ்வொரு தூரத்தில் அப்படியே எவ்வளோ தூரத்தில் போய் விழுவுதோ நம்ம கை தூரம் அந்த அளவுக்கு நம்ம கட்டையை தூக்கி தூக்கி போடுவோம். தூக்கி போட்டுட்டு அந்த கட்டையை வேகமாக பற்றுவோம். அதாவது கீழே பணிஞ்ச பிறகு 35 பாகத்தில் அது வந்து கீழே செட்டாக வந்து தண்ணி கீழே போன பிறகு நம்ம வந்து அந்த கயித்தை ஃபுல்லாக இறக்கிட்டு அப்போ பற்றுவோம். அப்போ வந்து மீன் வந்து ஆடி வர்ற மாதிரியே தண்ணி உள்ளே வர்றதுனால லைட்டு வெளிச்சத்தில் நிற்கிற மீன்கள் வந்து அப்படியே அந்த மீனை வந்து பிடிக்க வரும். அப்போ தான் அந்த மீன் மாட்டும். இப்போ மத்திட்டு அப்படியே எல்லாருமே வரிசலாக வந்து கையை ஸ்பீடாக எந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடாக வந்து கைத்தை பத்துறோமோ அந்த அளவுக்கு அந்த மீன் வந்து பிடிக்கிறதுக்கு வரும். அப்போ யாருக்காவது ஒரு ஆளுக்கு 5 பேர் 10 பேர் கயிறு பாய்ச்சுறோன்னா அப்போ வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு கொள்ளிவிடும். இங்கே மீன் மாட்டிக்கிச்சு. பாடே மோசி ஓடியா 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 வாங்கி 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா. இப்போ ஒரு மீன் மாட்டியிருக்கு. சொல்லி நம்ம வந்து மீன் பிடிச்சாச்சு. மக்களே இந்த மாதிரி தான் மக்களே நம்ம ஜென்ரேட்டர் தொழில்ன்றது வந்து இந்த மாதிரி தான் கயிறு வந்து தட்டிக்கிட்டே இருக்கும். தட்டிகிட்டே இருக்கிறப்ப மீன் நம்ம தம்பி லைட்டை தள்ளி போயான் இந்த மாதிரி மீன் வந்து அழகாக பிடிக்கும். ஒரு வஞ்சிரம். ஏ பொறுமையாத்து பொறுமையாத்து, ஒன்றும் அவசரம் இல்லை. ஏ மீன் பார்த்து ஏ மாடி அடிடா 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 மீன் அட்றா மீன் அட்றா மண்டையில அட்றா அட்றா. ஏ கட்டல அடிக்காத. இப்போ வந்து மீன் மாட்டிக்கிச்சு. கோரால பிடிச்சி
பாட்டு பாட்டு சொல்றான். பாட்டு வேணாம், பாட்டு வேணாம். விடாதுன்னா நான் எப்படா விட முடியாடா? மீன் அம்மா அம்மா துடிக்குதே. இந்த
மண்டா மாட்டுறா, மண்டா மாட்டுற. இந்த தூண்டில மாட்டு, இந்த தூண்டில
அதான் மாட்டுறா, மாட்டுறா.
அழக மாட்டு. பொறுமை பொறுமை. தலை தலை விட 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 எடுக்காது. மண்டையை சிதைச்சிட்டான்டா.
தூண்டில் மீனை பொறுத்த அளவுக்கு இங்கே பாருங்க மண்டையெல்லாம் செதஞ்சிருச்சு.
அடி
ஏய், நான் அடிச்ச கட்டையில தானே அடிச்சேன். வாத்தா இப்ப இந்த கட்டையில தான் இந்த கட்டை சரியா மீன் தட்டுதுடா.
இப்படிதான்
எல்லாம்
நம்ம தம்பி ஒரு மீன் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ அளவில் ஒரு மீன் பிடிச்சிருக்கான்.
ஏய், தண்ணி எடுத்து போறேன் தானே வரேங்க.
இப்போ வந்து இதை மாதிரியே வந்து இரவு ஃபுல்லாக நம்ம கயிறு பாய்ச்சிறப்ப நிறையா மீன் கிடைக்கும். எல்லாமே வஞ்சிர மீன். பாருங்கள் எவ்வளோ பெரிய மீனை, கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ இருக்கும். இப்போ எல்லாருமே அப்படியே ஒரு பக்கம் மீன் தட்டுறதுனால ஃபாஸ்ட்டாக கயிறு பாய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க.
வந்தா போறாடா, ஏன்
இரவு ஃபுல்லாக இப்படி கயிறு பாய்ச்சி நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மீன் கிடைக்கும். அடுத்தடுத்த மீன் பிடிக்கிறத எல்லாத்தையுமே நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
முதல் சுத்துல மேலே வந்துரு.
தூக்கி போடு, தூக்கி போடு, பத்தாரா.
அட்டியில் ஒரு பக்கம் ஒரு ஆள் கயிறு பாய்ச்சுவாங்க, அணியத்தில் 4 பேர் 5 பேர் கயிறு பாய்ச்சுவோம்.
தூக்கி போடுறா.
இப்படியே பாய்ச்சிக்கிட்டே இருப்போம். மீன் கிடைக்கிறப்ப நம்ம வந்து வீடியோஸ் காமிக்கிறோம்.
அது மீன் அடிச்ச பத்தியா? தூக்கி போடுறா, பாக்கார தூக்கி போடுறா. பார்த்தோன்னா இது வந்து பாலா மரல். இப்போ இதை பார்த்தா நம்மள்ட்ட கொக்கு மரல், பாம்பு மரல் மாதிரி இருக்கும். பார்த்தவங்க இதை பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். தேவன்னு பிடிச்சி வச்சுக்கிறோம். தேவனு கிடக்கு பாருங்க. மீன் அடிச்சு மோரே உடச்சிட்டான். இந்த பையன் விக்கவே உடச்சிட்டான் பாருங்க. நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் இருக்கு. அவங்க அம்மா அவங்க புள்ள சுற்றிட்டு இருக்கீங்க. அது வந்தாலும் பிடிச்சி நாங்கள் உங்கள்கிட்ட காட்டுறோம்.
மீனை தெளிவா காமிடா, மீனை தெளிவா காமிடு, மீனை தெளிவா காமிடா, நல்லா காமி.
தெரியுதா மீன் பாருங்க.
ஏ கொஞ்சம் இடமா வச்சு காமிடா.
ஓகேவா? தண்ணி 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 மீன். இது யார் தங்குசுரா வருது? ஏய், யார் தங்குசுரா?
இப்போ மாதிரி வீடியோவில் அருமையாக வரும் பாரு. மொத்தம் தீப்படியா
எவன்டா இந்த கைக்கு இறக்குனீங்க இப்ப?
அப்படியே லைட்டா திரும்புடா. அது
மொத்தம் தீப்படி தீப்படி தீப்படி. Nice try.
இதான் எடுக்கண்டா.
ஏய், அந்த கட்டையை தூக்கி போடுறேன்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா சூறை மீன். இது பகலில் கரெக்டாக விடிய போகிற கண்டிஷனில் கரெக்டாக வந்து இந்த சூறை மீன் தான் மாட்டிகிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ மீன்.
அங்க மாப்பா முன்னதான் இருக்கு, முன்னதான் இருக்கு. ஆட்டுறதெல்லாம் இருக்கு.
மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் முடிஞ்சுச்சு. தொழில் முடிஞ்சு இப்போ வந்து கரெக்டாக விடிய காலைல ஒரு 6 மணி ஆகுது. இப்போ நம்ம வந்து கரையை நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு மொத்தமாக கிடச்சது பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாக்ஸ் அளவு சூறை மீன், ஒரு 10 வஞ்சிர மீன் கிடச்சிருச்சு. ஆனால் நம்ம வஞ்சிர மீன் பிடிச்சதை ஒரு மீன் பிடிச்சதை மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சு. அதனால் நம்மளால் ஃபுல்லாக எடுக்க முடியல. இப்போ போட்டு நம்ம கரை போயிட்டு இருக்கோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபிஷிங் பண்ணுறது நம்ம சேனலில் நிறையாவே போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோஸ் போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி வச்சு காக்காச்சி, அதாவது கண்ணஞ்சாலைன்னு சொல்லுவாங்க, அந்த கண்ணஞ்சாலையை அவிக்க போகிறோம். அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸ்டவ்வை வச்சு பற்ற வச்சு இப்போ ஓடுறதுக்குள்ளே சமைச்சு பொறுமையாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து போயிடுவோம். ஓகே மக்களே, இதான் முடிஞ்சு. ஓகே, பாய்.